Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்குது என்று தெரியுமா? வா, வந்து தெரிந்து கொள் என் செல்லமே. கட்டாயம் நீ தெரிந்துதான் ஆக வேண்டும். நான் சொல்வதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். நீ கற்றுக்கொண்ட சரியான பாடம் உனக்கு உன் சாயப்பா மட்டும்தான். அது நிரந்தரம் என்பதே. யாரிடமும் கோபப்பட்டு பேசாதே, அதிகாரமாக பேசாதே, ஆணவமாக பேசாதே. அன்புடன் பேசு, ஆர்வமாக பேசு, கனிவாக பேசு. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் 3 பேரை மட்டும் மறக்கவே கூடாது. அது யார் யார் தெரியுமா? உனக்கான கஷ்டத்தில் உதவி செய்தவன், கஷ்டத்தை உணராதவன், சில இடங்களில் கஷ்டத்தை உண்டாக்குபவன். இவர்களிடத்தில் மதிப்பு இல்லை என்றாலும் அவர்களிடத்திலிருந்து விலகி நிற்பது உனக்கு நல்லது. யாரிடம் வலிய போகாதே. அழ வேண்டுமா? தனியாகவே அழுதுவிடு. உன்னிடத்தில் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம் இது. உன்னை தப்பாக நினைத்தவர்களுக்கு நீ செய்யும் எதுவுமே தவறாகத்தான் தெரியும். தவறே செய்யாமல் வலியை அனுபவிக்கவும் வேண்டியிருக்கிறது. சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பை வைத்தால் நிச்சயம் கூடிய விரைவில் பகைமைதான் உண்டாகும். அதனால் தான் சொல்கிறேன், யாரிடத்திலும் அதீத அன்பை வைத்து உன்னை தாங்க நான் இருப்பதால் விழுந்து விடுவேன் என்று கவலைப்படாதே. அதிக ஆசை வைக்காதே. நான் உன்னை பக்கத்தில் வைத்து பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே என் செல்லமே. உன் முகம் வாட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். சில தருணங்கள் உன் விருப்பப்படி நகராமல் நிற்கும். அதற்கு காரணம் தாமதமல்ல, அது உன் தெய்வீக திட்டத்தின் ஒரு பகுதி. நான் உனக்காக உருவாக்கி வைத்திருக்கும் நிகழ்வுகள் உன் ஆன்மா பக்குவம் அடையும் நேரத்திற்கே தகுந்தவை. அதனால்தான் சில கதவுகள் தற்காலிகமாக மூடப்படுகின்றன. ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், நான் உன்னுடன் இருப்பது உறுதி. அந்த நம்பிக்கையை கையில் பிடித்திரு. அது உன் இருளில் தீபமாக இருக்கும். ஒவ்வொரு துன்பமும் உன் வலிமையை பரிசோதிக்க அல்ல, என் அருளின் சாயலில் நீ நிற்கிறாய். அதை யாராலும் குலைக்க முடியாது என் செல்லமே. கவலைப்படாதே. நான் உன் பலவீனங்களில் வலிமையாய் நிற்கின்றேன். உன் காயங்கள் அனைத்தும் ஒரு நாள் உன் பெருமைக்கான அடையாளங்களாக மாறும். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கும் அந்த நேரங்களில் கூட இந்த சாயப்பா உன் பக்கமாகவே இருக்கிறேன். உன்னுடன் சுவாசிக்கிறேன். உன்னை பார்த்து கேலி செய்தவர்கள் ஒரு நாள் உன் அமைதியை பார்த்து மௌனமாகி விடுவார்கள். எனவே அழ வேண்டாம் என் செல்லமே. அந்த அழுகையை பொறுமையாக மாற்று, அந்த பொறுமையை ஆற்றலாக மாற்று. ஏனென்றால் உன் வாழ்வில் ஒவ்வொரு கண்ணீருக்கும் பின்னால் இந்த சாய்பாபாவின் அருள் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. இந்த சாயப்பாவோட பந்தம், ஏற்பட்ட பந்தம் சாதாரணமல்ல, அது பிறவி பந்தம். எனவே மனதை சாதாரண மனிதர்களின் உலகில் சிதறவிடாதே. நம்மை உண்மை, நன்மை, உண்மை, நேர்மை, நல்ல சிந்தனை கொண்ட உன் உள்ளம் பொய்மையும் ஏமாற்றமும் நிறைந்த இடங்களில் தங்க முடியாது. அதனால்தான் சிலர் உன்னை புரியாமல் விமர்சித்தார்கள், சிலர் உன் இதயத்தை புண்படுத்தினார்கள். உன்னை பாதுகாப்பதற்காகவே சில உறவுகள் முறிந்தன. ஆனால் என் செல்லமே, அந்த வழிகளில் நீ எவ்வளவு புண்ணியவனாகி இருக்கிறாய் என்பதை அறிந்தால் நீ துன்பப்பட மாட்டாய். உன்னால் சுமக்கப்பட்ட ஒவ்வொரு வேதனையும் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தி உன்னை என் அருளின் பாதைக்கு வந்தடைந்தது. இனி நீ ஒருவனாக இல்லை, உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. இருள் எவ்வளவு அடர்ந்ததாக இருந்தாலும் ஒரே ஒரு தீக்குச்சி போதும் அதனை அகற்ற. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் எவ்வளவு கஷ்டங்களும் துன்பங்களும் தடைகளும் துரதிருஷ்டம் என தோன்றினாலும் ஒரு சிறு நம்பிக்கை, ஒரு சின்ன முயற்சி போதும், அதற்குள் ஒளி வெளிப்படும். நீ எடுக்கும் ஒவ்வொரு நல்ல முயற்சியும் ஒவ்வொரு நேர்மையான செயலும் உன் வாழ்க்கை வெளிச்சத்தை அதிகரிக்கும் தீக்குச்சி தான். மனம் தளர வேண்டாம் என் செல்லமே. முயன்றால் முடியாதது இல்லை. அந்த முதல் அடியை எடுத்து வை, மீதியை அருள் நடத்தும் நிச்சயமாக. இருள் என்றால் அது வெளிச்சம் பிறக்கும் முன் வரும் முன்னுரைதான். ஆகவே பயந்து விடாதே, நம்பிக்கையுடன் முன்னேறு. உன் பாதையை இந்த சாயப்பா ஒளியால் நிறைப்பேன் என் செல்லமே. இதோ உன் நாவிலிருந்து ஒலிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் இனி என் புகழாக பாடப்படுவாய். உன் வாழ்வில் ஒவ்வொரு தருணத்திலும் என்னையே முன்னிறுத்தி நினைக்கும் ஆற்றலை நான் உனக்கு அருளுகிறேன். உலகம் முழுவதும் சுத்தமும் குழப்பமும் நிறைந்திருந்ததால் நீ உள்ளத்தின் அமைதியால் பேசும் மௌனத்தின் மொழியை பெற்றிருக்கிறாய். ஆகவே உன் சிந்தனை என் திருவுருவத்தில் நிலைத்திருக்கட்டும். அதிலிருந்தே உனக்கு அறிவும் ஆற்றலும் பிறக்கும். உன் மனம் எப்போதும் அருளால் நிரம்பி ஆசிகளால் ஒளிரட்டும் என் செல்லமே. என் அருள் பார்வை என்றும் உன்னில் விழித்திருக்கும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் இந்த சாய்பாபாவின் வழி உன்னை வழி நடத்தும் என் செல்லமே. கவலைப்பட வேண்டாம். இனி உனக்காக விதிக்கப்பட்ட நேரம் வந்துவிட்டது.
எதையும் தேடி அலைந்து செல்ல வேண்டாம் என் செல்லமே. உனது வாழ்வின் தேவைகள் அனைத்தும் தக்க காலத்தில் உன்னிடத்தில் வந்து சேரும் என்பது நிதர்சனமான உண்மை. மற்றவர்களிடம் உதவி கேட்க வேண்டிய நிலை உனக்கில்லை இப்பொழுது. ஏனென்றால் உனக்காக உன் சாயப்பா நான் நிற்கின்றேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உன் நம்பிக்கையை உறுதியாக வைத்திருக்க கற்றுக்கொள். அந்த நம்பிக்கையே உன் வாழ்வை உயர்த்தும் சக்தி. புரிகிறதா? அமைதியாக இரு, பொறுமையுடன் காத்திரு, நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டே இரு. ஆம் செல்லமே, உன் முயற்சி வீணாகாது. உன் வழி திறக்கப் போகிறது என் செல்லமே. உன் இதயத்தில் என் அருள் ஒளி பரவப் போகிறது. நம்பிக்கை வை. இந்த சாயப்பா உன்னோடு நிற்கிறேன் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. நான் நினைத்தால் உனக்கு வேண்டியதை யாராலும் தடுக்க முடியாது. நீ நினைத்தது நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும். ஆனால் அதற்கு ஒரு சரியான நேரம் இருக்கிறது. அந்த நேரம் வரும் வரை நீ காத்திருக்க வேண்டும் என் செல்லமே. சில நேரம் தாமதமாகும் போல தோன்றலாம். ஆனால் அந்த தாமதம் உன் நன்மைக்காகத்தான். உனக்கு அனுபவமும் பொறுமையும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் காத்திருக்கச் செய்கிறேன் என் செல்லமே. ஆகவே இன்று உனக்கு அதிர்ஷ்டமும் அருளும் இணைந்த நாள்தான். நீ இதுவரை நடக்காது நடக்காது என்று எண்ணிய பல விஷயங்கள் இன்று தானாகவே சரியாக நடக்கத் தொடங்கும். அதை நீ மனப்பூர்வமாக உணர்ந்திருப்பாய். இது எல்லாம் எப்படி உன் முயற்சியின் பலன் அல்ல, இந்த சாய்பாபாவின் அருளின் நேரம் வந்ததற்கான அடையாளம். ஆகையால் இன்று எந்த காரியத்தையும் தாமதிக்காமல் நம்பிக்கையுடன் தொடங்கு. உன் எண்ணமும் உன் செயலும் ஒன்றாகும்போது இந்த சாய்பாபாவின் அருள் உன் மீது பாயும். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.